வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. ஒரு 6 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஷோல்டரிங், அசம்பிளி, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி 19,000 வரைக்கும் இருக்கும். மெயின்டெனன்ஸ், லாஜிஸ்டிக், ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா டேக் ஹோம் சேலரி 21,000 வரைக்கும் இருக்கும். மிஷின் ஷாப் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி மாதம் 23,000 வரைக்கும் கிடைக்கும். கல்வி தகுதி ITI, diploma, BE and BTech படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு 18 வயசு மேலே 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நான் இது வரைக்கும் வேறு ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நான் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ABC 3 shift ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ESI, PF, bonus, yearly increment, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நியர்பை லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.